Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அண்மையில் இலங்கை அரசாங்கத்தால் நடைமுறைக்கு வந்த பாடசாலை மாணவர்களுக்கான உதவி திட்டம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இலங்கை அரசாங்கத்தால் இந்த ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து வறுமை கோட்டின் கீழ் வாழும் மாணவர்களுக்கு ரூபா ஆறாயிரம் ரூபா தொகை ஒன்று, ஆறாயிரம் ரூபா பணத்தை வழங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பல வங்கிகளில் அது வரவு வைக்கப்படும் சொல்லி தகவலெல்லாம் கிடைக்கப்பெற்றது. இது தொடர்பான முழுமையான தகவலைத்தான் நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலம் தரப்போகிறேன். அதாவது யார் யாருக்கெல்லாம் இந்த உதவித்தொகை கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் பொருத்தம், அஸ்வெசும பெறுற பயனாளிகளுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்குமா இல்லையான்றது தான் இந்த காணொலி மூலம் முழுமையாக பார்க்க போகிறோம். வறுமை கோட்டின் கீழ் வாழும் பாடசாலை மாணவர்களுக்கு ரூபா ஆறாயிரம் ரூபா உதவித்தொகையை பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்கு உபகரணங்களை வாங்குவதற்கு மாத்திரம் கொடுப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இப்போ இந்த உதவித்தொகை யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் போய் தேடி பார்த்தோம். ஆரம்பத்தில் சொன்னாங்க, அஸ்வெசும கிடைக்கின்ற மாணவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த ஆறாயிரம் ரூபா காசு கிடைக்கும்னு சொல்லி, அதாவது அஸ்வெசும எடுக்கின்ற எடுக்கின்றவர்களுடைய பிள்ளைகளினுடைய படிப்பு செலவுக்கு தான் இந்த ஆறாயிரம் ரூபா கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி இல்லை. உண்மையாக வந்து இந்த ஆறாயிரம் ரூபா வந்து வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற, அதாவது கஷ்டப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்கள் அனைவருக்கும் வழங்குங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இது எப்படி வழங்குறாங்க, எதன் மூலம் இந்த மாணவர் பெயர்களை எடுக்காங்கன்னு சொன்னால், உண்மையாக வந்து பாடசாலையினுடைய அதிபர், இந்த பாடசாலையினுடைய அதிபர் வந்து கொடுக்குற தகவலுக்கு ஏற்ற மாதிரி அங்கேருந்து தான் அவங்க அந்த தகவல் எடுத்து மாணவர்களுக்கான அந்த தொகையை கொடுக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ அஸ்வெசும கிடைக்கின்ற அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் இது கிடைக்கும். அப்படி இல்லை அஸ்வெசும சில பிரச்சனைகளால் எங்களுக்கு கிடைக்கிதில்லை, அஸ்வெசும பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், அப்படி உங்களுக்கு அஸ்வெசும சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் கிடைக்கலன்னு சொன்னால், நீங்கள் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற குடும்பமாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த உதவித்தொகை கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே நீங்கள் உங்களோட பாடசாலை அதிபர் மற்றும் வகுப்பாசிரியர் மூலம் அந்த தகவலை வந்து சேகரிக்கப்பட்டு அதன் மூலம் பெற்றோர்களுடைய வங்கி கணக்கில் இந்த காசை வந்து வரவு வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. தற்பொழுது வருகின்ற அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி தான் பாடசாலை ஆரம்பிக்கப்பட உள்ளதால் நீங்கள் அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு பாடசாலையில் தகவல் எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி செய்வாங்க. இப்போ நாங்கள் தேடின தகவலின் அடிப்படையில் எங்களுக்கு கிடைத்த தகவல் தான்.
அஸ்வெசும கிடைக்கின்றவர்களுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்கும், அப்படி இல்லாதவர்களுக்கும் கிடைக்கும். ஆகவே இது தொடர்பான ஒரு தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அப்படி கிடைக்காட்டி நீங்கள் கொஞ்சம் இது இது சம்பந்தமான விஷயங்கள் அதிபர்கிட்டையோ அல்லது உங்களோட வகுப்பாசிரியர்கிட்டையோ அதை கேட்டு அறிஞ்சு கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.